குருச்சுக்கரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவி சேனல்ல ஆன்மீக சம்பந்தமா நிறைய கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு. அது இல்லாம எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. குரு சுக்கிரன் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஜாதகங்கள் நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது இல்லாம உங்களுடைய உறவினர் நண்பர் சொல்லி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல எல்லா பெயர்ச்சியுமே பார்க்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார், அதாவது பாத்தீங்கன்னா கரெக்டா டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி, டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி, அதாவது துலா ராசிலிருந்து விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்துக்கு பயிற்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதி வரை அவர் நிற்கிறார். இந்த சுக்கிர பகவான் குறைஞ்ச நாள் தான் சுக்கிர பகவான் போவார். ஆனா குறைஞ்ச நாள் போனாலும் நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டாவே பாருங்க, அவருக்கு எல்லை ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஜாதகத்தை விதி ஜாதகத்தை பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த கிரகம்லாம் அதிக நாட்கள் பலன் கொடுக்கும். ஆனா அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா குறைஞ்ச நாள் தான் பயணிப்பார். 20 நாள் 25 நாள் இப்படிதான் போவார். ஒரு ராசியில டக்குன்னு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அதனாலதான் எல்லாரும் ஜாதகத்துல சுக்கிர தசை வந்தாவே ஜாதக நோட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. எதுவும் யோகம் இருக்குமா, எனக்கு சுக்கிர தசை எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். எல்லாம் இதை வாழ்நாள் பலன் நிறைய பேர் எடுத்துக்காதீங்க. உடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி, இந்த சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர தசை வருதான்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப நம்ம ராசிக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசியில பிறந்துட்டா எதுலையுமே தைரியமான குணங்கள் யார்கிட்ட இருக்கும்? சிம்ம ராசி கிட்ட அதிகமா இருக்கும். ஏன்? உங்க ராசிக்கு யாரு அதிபதி? சூரிய பகவான்.
அப்ப நெருப்பு கிட்ட யாரும் நெருங்க முடியுமா? நெருப்பு கிட்ட யாரும் கிட்ட போக முடியும்? கிட்ட போனா என்ன சுற்றாதா? அப்ப அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? தைரியமான குணம். யாரு வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட எதையா இருந்தாலும் சரி, நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற குணத்தை விட மாட்டாங்க. தன்னம்பிக்கை உள்ள குணம் யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரர் தான். தைரியம், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. தன்மானத்துக்காக எதை வேணாலும் இழப்பார். வா பாத்துக்கலாம், நீ என்ன பண்ணுவ, உங்ககிட்ட எவ்வளவு ஒரு இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு தைரியம் குணம் வந்தாலும் சரி, வா மோதி பார்ப்போம் அப்படிங்கிற தைரிய குணம் யார்கிட்ட இருக்கும்? சிம்ம ராசி கிட்ட இருக்கும். என்ன கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவார், அவ்வளவுதான். இந்த ரூல்ஸ்னா இந்த பாதையில தான் போனா இந்த பாதையில தான் போவார், இதுக்கப்புறம் மாறினா போக மாட்டார். இவருக்கு கெட்ட வழியில நீங்க கூப்பிட்டா அவர் வரவும் மாட்டார். இவருக்கு எப்போதுமே ஒரு கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதான். எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர் தான். சிம்ம லக்னத்தையும் எடுத்துக்கணும். இந்த பலன் சிம்ம லக்னத்துக்கும் பொருந்தும், சிம்ம ராசிக்கும் பொருந்தும். தைரிய குணம், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. பிடிவாத குணம் நிறைய இருக்கும். வேற என்ன, எது வந்தாலும் சரி பிடிவாத குணமா அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னா இவர் கண்டிப்பா முடிச்சிருவார். பிடிவாத குணமா அந்த வேலையை முடிக்கக்கூடிய குணம் அதிகமா உள்ள நபர் யாருன்னா அந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர் தான். தனிமையை ரொம்ப விரும்புவாருங்க. இவருக்கு இந்த கூட்டம்னா பிடிக்காது. தனிமையை ரொம்ப விரும்புவார். எதுலையுமே கொஞ்சம் நாகரீகமா டீசெண்டா இருப்பார். அதான் அவருடைய சிந்தனையே. அரசாங்க தொடர்பு, ஒரு நிர்வாக பொறுப்பு, தலைமை பொறுப்பு எல்லாத்துலயும் இருப்பாரு. ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் பாருங்க, இந்த ஜாப்ல பாக்குறவங்க அவங்க ஜாதத்துல சிம்ம லக்கணமா இருப்பாரு, இல்லைன்னா சிம்ம ராசியா இருப்பார். ஒரு 10 பேரை வச்சு ஒரு வேலை வாங்குறாரு, அவர் முதலாளி ஸ்தானத்தை அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, சிம்ம லக்னம் இல்ல சிம்ம ராசியா இருப்பார். எதுலையுமே விடாமுயற்சியை கொடுத்து வெற்றியை சந்திக்கணும்னா இவங்க தாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். வருஷ ஆங்கில புத்தாண்டு கொடுத்தோம், அதுக்கப்புறம் மார்கழி மாதம் கொடுத்தோம். இப்ப இந்த சுக்கிரனுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இந்த சுக்கிர பெயர்ச்சி கிரகத்தோட சேர்ந்து இணைஞ்சிருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக பார்க்க ஒரு ராசில இருந்து இரண்டாம் பாகத்துல கேது பகவான் இருப்பார் எப்போதுமே கன்னிகா ராசியில. அடுத்து சுக்கிர பகவான் நான்காம் பாவத்துல உங்களுக்கு சுக்கிரன், கேந்திர சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் பாவத்துல சுக்கிர பகவான் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வார், அதாவது கும்பராசியில. எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார்.
இதுதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு, இந்த சுக்கிர பெயர்ச்சியில் வரக்கூடிய கிரகத்துடைய அமைப்புகள். இதுல குரு பகவான் கரெக்டா டிசம்பர் 26 சுக்கிர பெயர்ச்சியார், டிசம்பர் 31க்கு அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு ஸ்ட்ராங் ஆகிறார். நல்லா பாத்துங்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு பலம். சுக்கிரன் குரு சூப்பரா இருக்கு டாப்ல. சிம்மத்துக்கு இனிமே யார் வந்தாலும் சரி, நீங்க தாங்க அவங்கள ஏறி மிதிச்சுட்டு நீங்க பெரிய ஆளா போறீங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு எதிரியை தும்சம் பண்ண போறீங்க. எல்லாரையும் இல்லை, கெட்டவங்கள இல்ல, சாரி நல்லவங்கள இல்ல, கெட்டவங்கள தும்சம் பண்ண போறீங்க. அப்ப எல்லாமே உங்களுக்கு வெற்றி மாலையை நீங்க சூட போறீங்கன்னு அர்த்தம். யாராங்க பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாது. எல்லாத்துக்குமே இறைவன் கண்டிப்பா ஒரு கர்ம வினை கொடுத்துருப்பாருங்க. கர்ம வினை இல்லாத மனிதன் இந்த கலியுகத்துல கிடையாது. அது யாரா இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அது எல்லா நேரத்திலையும் வராது. நல்லா பாத்துங்க, எல்லா நேரத்துக்கும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை பிரச்சனை அவர் வரவே வராது. அந்த திசைகள் புத்திகள்னு சொல்லுவாங்க உங்களுடைய ஜாதகத்துல. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் திசா புத்தியை மெயினா கம்பேர் பண்ணுங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகம் நல்லா இருந்துட்டா எல்லாமே வெற்றி தாங்க. ஜாதகத்துல 9 நவக்கிரக கோள்களும் பலமா இருக்கணும். நல்லா பாத்துங்க, 9 நவக்கிரக கோள்களுமே நல்லா இருக்கணும். எது பலவீனமோ அந்த பலவீனத்தை அவர் சந்திப்பார். அதான் அவருடைய கர்ம வினை. இப்போ ஒருத்தர் பாருங்க, ஒரு அவங்க நல்லா ஒரு அவருக்கு ஒரு குழந்தை பிறந்தப்போ அவர் நல்லா செல்வந்தரா வந்திருப்பார். அது மட்டும் இல்ல, நல்லா ஒரு தொழில் பண்ணிட்டே இருப்பார். திடீர்னு ஒரு சரிவை சந்திப்பார் ஒரு சில பேர். அப்ப அவருக்கு தசாபுத்தி கொஞ்சம் மாறி மறைவிடத்துல இருந்து தசாபுத்தி நடத்திட்டு இருக்கும். மெயினா சுக்கிரன் வந்துட்டா எல்லாரும் சொல்லுவாங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா நோட்டை எடுத்துருவாங்க. நமக்கு சுக்கிர தசை எப்படி யோகமா இருக்குமா யோகமா இருக்காதா? ஏன்னா நிறைய பேருக்கு சிம்ம ராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க, எடுத்து பாருங்க. நிறைய பேர் கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் தான் சந்திக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு நட்சத்திரத்துல பிறந்தவங்க சந்திப்பாங்க. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம். உங்களுக்கு சுக்கிரன் என்ன யோகத்துல இருந்தார் பாருங்க. சுக்கிரபகவான் மாதிரி யாருமே கொடுக்க முடியாது, சுக்கிரபகவான் மாதிரி யாருமே கெடுக்க முடியாது. சரிங்களா? ஏன்னா ஏன் இது எல்லாமே நான் சொல்றேன்னா, ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதகத்துல என்ன பொது பலனா பார்த்துக்கிட்டு அந்த பலனை எடுக்க துல்லியமா உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த சுக்கிரபகவான் பாருங்க, உங்களுக்கு கேந்திரத்துல 4ஆம் பாவத்துல போய் இருக்காருங்க. கேந்திர யோகத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாம உங்க ராசி அதிபதி தானே மெயின். ராசி அதிபதி உங்களுக்கு எப்போதுமே மார்கழி மாசம் உங்களுக்கு யோகம் தான், நல்ல நேரம் தான், சூப்பரான நேரம் தான். ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய ஈடுபாடு பண்ணுவீங்க. ஒரு தலைமை பொறுப்பு தேடி வரும், ஒரு பொறுப்புணர்வு வரும் பாருங்க. இந்த மாசம் ஃபுல்லாமே நான் சொல்றேன், எப்போதுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு மாசம் பொதுவா பாருங்க, ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு வரப்போகுது. சுக்கிர பெயர்ச்சியில பாருங்க, தலைமை பொறுப்பு தேடி வரப்போகுது. வேலை உத்தியோகம் பாருங்க, பயங்கரமா இருக்கும் பாருங்க. வேலை உத்தியோகம் நிரந்தரமாக ஒரு ஜாப்ல உட்காருவீங்க. இப்ப நிறைய பேருக்கு இந்த கண்டக சனி நிறைய கண்டத்தை கொடுத்துச்சு. கண்டக சனி நிறைய கண்டத்தை குடிச்சு, கண்டத்தை கொடுத்துச்சு. இவர் பேச்சால கண்டத்தை பார்த்தாருன்னு எடுத்துக்க வேண்டியதான். வேலையில பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல, அரசாங்கத்துல ஒரு டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இது எல்லாமே இருந்துச்சு. என் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல வம்பு வழக்கு, மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனை, நிறைய பேருக்கு காது மூக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுல பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சில பேர் சந்திச்சாங்க. இனிமே இந்த பாதிப்பு இல்லை. ஒரு நிம்மதியா நீங்க வாழ போறீங்க. உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா கிடைக்க போகுது. இந்த சிம்ம ராசிக்கு இனிமே சிங்கமான நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இதை கண்டிப்பா நீங்க பயன்படுத்தணும். கண்டிப்பா பயன்படுத்துங்க. உங்களுக்கு சுக்கிரன் நாலாம் பாவத்துல இருக்கிறாரா, எடுத்தோன்னே முதல் விஷயமே என்ன பண்ணுவாருன்னா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமைப்பாருங்க. ஃபர்ஸ்ட் இதான். இது பிளான் பண்றவங்க தைரியமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியில பிளான் பண்ணுங்க, உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நான் சொல்றது இடம் சம்பந்தமாக, வண்டி சம்பந்தமாக, வாகன சம்பந்தமாக, வீடு சம்பந்தமாக, இதுல எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தாலும் சரி அதையும் சரி பண்ணுவார். வழக்குகள் சரியாக போகுது. உங்களுடைய வழக்குகள் சரியாக போகுது. தொழில் நிம்மதியா இருக்கும். தொழில நீ எதிர்பார்த்த லாபம் இனிமே கிடைக்க போகுது. நீங்க எதிரே பார்த்துக்க முடியாது. தொழில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. தொழில நீங்க நம்பி இறங்குங்க, உங்களுக்கு எல்லாமே லாபமா இருக்கும். இனிமே இந்த கண்டசனில பயப்படாதீங்க. கண்டசனி வந்துருச்சு சரியா இருக்காதுன்னு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. உங்களுக்கு அங்கே நல்ல யோகம் தான் இருக்கும், அங்கே பலவீனம் இருக்காது. ஏன்னா குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்பதான் அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு. அதனால இங்க நல்ல பலன் சொல்றேன். இல்லைன்னா இங்க கெட்ட பலன் தான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஏன் நல்ல பலனை சொல்றேன்? குரு உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. தொழில் ரீதியா நான் சொல்றேன். வேலை, உத்தியோகம், தொழில் நிரந்தரமா இப்ப சூப்பரான ஒரு டைம் உங்களுக்கு ஆரம்பிக்க பாருங்க. சிம்ம ராசி உங்களுடைய ராசி அதிபதி நல்ல ஒரு பலமா இருந்து ஐந்தாம் பாவத்துல இருக்கும் பொழுது அங்கே யோகம்தான். செவ்வாய் கூட சேர்ந்து, செவ்வாய் பகவான் சேர்ந்து பாக்யாதிபதி சேர்ந்து இருக்கனால அங்கே யோகம்தான். லாபஸ்தான அதிபதி சேர்ந்து இருக்குது, அதை விட டபுள் யோகம்தான். ஏன் அங்க உங்களுக்கு கெட்ட பலன் சொல்ல முடியல? அங்கே நல்ல பலன் தான் உங்களுக்கு சொல்றாப்புல உங்க அமைப்பு இருக்குது. திசா புத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு கரெக்டா பலன் எடுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப உங்களுக்கு தொழிலு, வேலை, உத்தியோகம் இதுல உள்ள பிரச்சனை சரியாகணும். இதுதான் விதி.
கண்டிப்பா அந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். சிம்ம ராசிக்காரங்களுக்கு தன லாபம் பயங்கரமா இருக்கும். இப்ப சேமிப்பா பாருங்க. இப்ப ஏதாச்சும் ஒரு லோன் கேட்குறீங்க, இல்ல கடன் சம்பந்தம் லோன் சாங்ஷன் பண்ணிக்கலாம், அந்த லோன் கண்டிப்பா கிடைக்கும். பெருங்கொண்ட பண லாபம் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கையில வரணும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில. ஏன்னா 4ஆம் இடத்துல ஒரு 10ஆம் இடத்தை பாக்குறாரு. ஒண்ணு தொழிலை வளர்க்குறாரு, இல்ல பணத்தை கொண்டாந்து காட்டுறாரு. அப்ப எதிர்பார்த்த தன லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். இதை விட படிப்பு கல்விங்க நல்ல ஒரு அனுகூலங்க. கல்வி நீ எதிர்பார்த்ததை விட சூப்பரா இருக்கும். இனிமேதான் கல்வி ஞான அறிவு இனிமே சூப்பரா அனுகூலத்தை கொடுப்பாரு. ஏன்னா சூரிய பகவான் 5ஆம் பாவத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு. எல்லா கிரகமும் 11ஆம் பாக்குது. மேல் படிப்பு, பட்ட படிப்பு இந்த கிரகத்தை பாக்குது. அப்ப மதிப்பெண் யாரு சிம்மராசி நிறைய வாங்குவாங்களா? கண்டிப்பா வாங்க. நிறைய பேர் அரசாங்க வேலை கண்டிப்பா நினைச்சிடும். கண்டிப்பா ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணி மறு எக்ஸாம் ட்ரை பண்றீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் இப்ப கிடைச்சிரும். அப்ப அரசாங்க வேலை, படிப்பு கல்வி, மாணவ மாணவிகள் ரெண்டுமே சூப்பரா இருக்கு. அப்ப இதுல தைரியமா இறங்குங்க. வெளிநாட்டுல போய் படிக்கணுமா, படிக்க போங்க, உங்களுக்கு அங்கேயே வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்களுக்கும் நான் சொல்றேன், நல்ல ஒரு யோகம் இருக்குது. வெளியூர் வெளிநாடு சம்பந்தமாக முயற்சி பண்ணுங்க, அனைவருக்கும் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல ப்ரமோஷன், தனியார் நிறுவனத்துல ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன் இன்னும் ப்ரமோஷன் கிடைக்கல, இல்ல அரசாங்கத்துல வேலை பார்க்குறேன் ப்ரமோஷன் கிடைக்கல, எல்லாத்துக்கும் ப்ரமோஷன் உண்டு. 11ஆம் வீட்டு வந்துட்டாவே ப்ரமோஷன் தான். புதன் சேர்ந்து அங்கே இருக்கிறனால இங்கே ப்ரமோஷன் கிடைக்க போகுது. பாக்கியாதிபதி அங்கே சேர்ந்தனால ப்ரமோஷன் கிடைக்க போகுது. அப்ப நம்பி நான் தைரியமா சொல்லுவேன், சிம்ம ராசியை பொறுத்தவரையும் சூப்பரான ஒரு டைம் இதை. இந்த டைம் நான் கெட்ட பலன் சொல்லவே முடியாது. சிம்மத்துக்கு நல்ல பலன் மட்டும்தான். இங்க ஆயில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஆரோக்கியமா இருப்பீங்க, உடம்பு பிரச்சனையுமே இல்லை. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் இல்லை இரண்டாவது திருமணம், எல்லாமே திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சி கரெக்டா 18 முடியுது. கரெக்டா பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் திருமணம் முடிஞ்சிடும் பாருங்க. கரெக்டா நான் சொல்றது ஜனவரி மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் திருமணம் கண்டிப்பா முடிவுக்கு வரும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருப்பீங்க, சுகபோகமா வாழ போறீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்க போகுதுங்க. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து, குழந்தை எல்லாமே அனுகூலமா வரும். தொழில்ல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆன்மீக பயணத்தை நிறைய மேற்கொள்வீங்க. அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும் நிறைய பேருக்கு. மெயினா என்கிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கறது இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். இப்ப அடிக்கும் பாருங்க லாட்ரி. 5ஆம் பாவத்துல அளவில்லாத பணத்தை அள்ளி கொடுக்க போறாரு. சூரிய பகவான் அங்கே நிக்கிறாரு. அடுத்து சுக்கிர பகவான் பலமா இருந்து நேராக 10ஆம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப பெருங்கொண்ட பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும். அப்ப கண்டிப்பா அந்த யோகம் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சியில உங்களுக்கு லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு இருக்கு. கண்டிப்பா அதை பயன்படுத்திங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு பயன்படுத்துங்க, கண்டிப்பா வெற்றி கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணா வெற்றி உண்டு. இப்ப மெயின் அந்த ஷேர் மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, இந்த பிசினஸ் பண்ணா சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறையில உள்ள போறவங்க, இன்ஜினியர் ஃபீல்ட்ல வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்றவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில போறவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே பாருங்க நல்ல அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
இதுல பிறந்துட்டா என்ன, இவங்கள்ட்ட எல்லாமே பிடிவாத குணம் ரொம்ப இருக்கும். இவங்களுடைய கேரக்டரை நீங்க புரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப தனிமையை ரொம்ப விரும்புவார். சைலண்டான ஒரு குணம் அவர்கிட்ட அதிகமா இருக்கும். அதாவது சைலண்டான குணம், அமைதியான குணம். ஆனா ஒரு அடாவடி பண்ணிட்டாரு, ஒரு பிடிவாதம் பண்ணி இறங்கிட்டாருன்னா அந்த விஷயத்தை எப்படா அடையணும் பார்ப்பாரு. யாரையுமே நீ என்ன வேணா சொல்லு, நான் இப்படிதான், என் வழி இந்த வழியில தான் நான் போவேன், என்னுடைய கேரக்டரை மாத்திக்க முடியாது. அப்படி ஒரு பிடிவாத குணம் உள்ளவர் இந்த மகனத்துல பிறந்தவங்க தான். நிறைய பேர் பாருங்க, மருத்துவர், டெய்லர், இந்த கட் பண்றது, வெட்டுறது, குத்துறது எல்லாமே பாருங்க இந்த துறையில இருப்பாங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே இந்த மகனத்துல பிறந்தவங்க அதிக பேர் இருப்பாங்க. உங்களுக்கு இனிமே நேரம் சூப்பரா இருக்கு. உங்களுடைய அதிபதி செவ்வாய், செவ்வாயுடைய சாரத்துல தான் சித்திரத்துல தான் அந்த கேது பகவான் போறாரு. அந்த செவ்வாய் பகவான் 5ஆம் பாவத்துல உட்காந்துருக்காரு. அப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. ஃபர்ஸ்ட் இதான் வேலை உத்தியோகத்துல மாற்றம் இருக்கும்போது குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் கிடைக்க போகுது. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாக போகுது. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்க போறீங்க, யோகம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நிறைய பேர் இந்த மகத்துல பிறந்துட்டாவே வெளிநாடு வெளியூர்ல போய் பிழப்பு தரக்கூடிய வேலை உத்தியோகம் தான் போயிருவாங்க. அவங்கெல்லாம் பாருங்க நல்லா ஒரு முன்னேற்றம் கிடைச்சிரும். வண்டி வாகன பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே பிரச்சனை வராது. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய நல்ல விஷயம் நடக்கும். கூட்டு தொழில் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே மகனத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே சூப்பரா இருக்கும். அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய அதிபதி யார்? சுக்கிரபகவான். அவர் தான் 4ஆம் இடத்துல உட்காந்துட்டாரு. நான் எடுத்தவன் என்ன சொல்லுவேன், பூரத்துல பிறந்த அனைவருக்குமே வீடு பிளான் இருக்கா, இடம் வாங்குற பிளான் இருக்கா, வண்டி வாங்குற பிளான் இருக்கா, வாகனம் வாங்குற பிளான் இருக்கா, கண்டிப்பா இந்த சுக்கிர பயிற்சி முடிஞ்சோன்னு வாங்கிருங்க. கரெக்டா ஜனவரி 18க்கு அப்புறம் நீ அதை வாங்குற யோகம் வந்துடும் உங்களுக்கு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. வெளிநாடு வாழ்க்கை சூப்பராக இருக்கணும். வெளிநாடு போகணும், இல்லை வீடு கட்டணும், இல்ல தொழில் பண்ணணும். இந்த பிளான் உள்ளவங்க தைரியமா ஆரம்பிங்க. சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா உங்களுக்கு ஆசைகள் நிறைய இருக்குங்க. எங்க போனாலும் ஒரு நாகரிகமா வாழக்கூடிய நபராக நீங்க இருப்பீங்க. கலை, இசை இதெல்லாம் நிறைய நாட்டம் இருக்கும். இதுலயுமே ஒரு ரசனவாதி, ஒரு பொறுமையா இருந்து அந்த ரசனையோட அந்த வேலையை பார்க்கக்கூடிய நபராக நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே வெகும்பிக இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. பூரத்துல பிறந்த அனைவருக்குமே ஒரு பொன்னான நேரமா அமைது பாத்துக்கோங்க. இந்த சுக்கிரபகவானுடைய கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தி அமைக்கும் பாருங்க நான் சொன்ன டேட்டுக்குள்ள. அப்ப நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க. உத்திரத்துல பிறந்தவங்க இனிமே தைரியமாக நீங்க வாழலாம், தைரியமாக நீங்க பயணிக்கலாம் எல்லாமே. ஏன்னா இனிமே உங்களுக்கு சூரியன் வந்து கெட்ட இடத்துக்கே போக மாட்டார். உங்களுடைய நட்சத்திர அதிபதி சொல்றேன், அவர் 5ஆம் இடத்துல வந்துட்டார். 5ஆம் பாவம் என்னன்னா ஆழ்மன எண்ணங்கள். இப்ப நிறைய மனசுக்குள்ள ஆசை இருக்கும் பாருங்க. குருவுடைய வீட்டுல போயிருக்கலாம், நிறைய மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒரு மைண்ட்ல ஒரு ஆசை வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஆசை நடக்குமா நடக்காதா, இல்ல இப்ப கிடைக்குமா அப்ப கிடைக்குமான்னு சொல்லி ஆசை வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஆசை டக்குன்னு இப்ப முடியும் பாருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மனசுக்குள்ள ஒரு மைண்ட்ல வச்சிருப்பீங்க, இது இப்ப கிளிக் ஆகுமா அப்ப கிளிக் ஆகும் முடிவு பண்ணிருப்பீங்க. இந்த விஷயம் இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பயிற்சிலாம் கண்டிப்பா நடக்கும் பாருங்க. அதே மாதிரி இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா பாருங்க. பெருங்கொண்ட லாபமோ வருமானமோ குடும்பத்துல உங்களுக்கு வரணும். இதுதான் அமைப்பு இங்க. அப்ப வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். எழுத்து கணிதம் சம்பந்தமாக அந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலைக்காண்டி வெளியூர் போறவங்க நல்ல ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். வேலையை மாத்துறவங்க சூப்பரா இருக்கும் இந்த நேரம். வேலை உத்தியோகம் மாற்றம், அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். ஒரு தலைமை பொறுப்பு பார்க்க போறீங்க, நீங்க எதுக்குமே பயப்பட மாட்டீங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், தைரியமா நம்ம போராடி வெல்லலாங்கிற குணம் உங்களுக்கு இருக்கும். இனிமே எல்லாமே எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில சூப்பரான ஒரு பயிற்சியா அமையுது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக அமையுது.